என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சன்னதியில் தேவேந்திரகுல வேளாளர் அறமடம் திறப்பு விழா வந்து வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த விழாவானது தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களும் நம் சமுதாய வரலாற்று பெருமக்களும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பான ஒரு நன்னாளாக இந்த திறப்பு விழாவை வந்து கருத்தில் கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றனர். திருச்செந்தூரில் அமைந்திருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் அறமடங்களில் ஒன்றான சிவந்திவள நாட்டார் அறமடம் தான் இந்த மடம். இது புதிதாக கட்டப்பட்டு புது பொலிவுடன் வந்து திறக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்களும் மற்றும் வரலாற்று அறிஞர்கள் அறிஞர் பெருமக்களும் பொதுமக்களும் இரண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து இதில் கலந்து கொண்டு நமக்கான ஒரு பெருமிதமான ஒரு அடையாளத்தை வந்து திருச்செந்தூரில் நம் சமுதாயம் வந்து நிரூபிப்பது அங்கு நிறுவப்பட்டுள்ளது. அதை திறப்பு நிறுவப்பட்டு திறப்பு விழா செய்திருப்பது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வந்து விருந்தளித்து, சிறப்பான விருந்தளித்து ஒவ்வொருகளை ஒவ்வொருவர்களுக்கும் சால்வை அணிவித்து அதை மரியாதை செய்துள்ளனர். இப்படிப்பட்ட பெருமை கொண்ட ஒரு சமூகம் தான் நம்மளுடைய சமூகம், இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள். நமக்கு எண்ணற்ற கோயில்களில் வந்து சிறப்புமிக்க வழி முதல் மரியாதைகளும் பரிவட்டங்களும் நமக்கு எண்ணற்றவை இருந்து கொண்டு தான் இருக்குது. பூமிக்கு அடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறு தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து இன்னும் வந்து பட்டியலில் அடைக்கப்பட்டு சிறுமைப்படுத்தி உளவியலாக வந்து நம்மளை சிறுமைப்படுத்தி கொண்டே வர்றாங்க. நம்ம அதற்காகத்தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எவ்வளவோ வந்து பலவிதமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும், கலந்தாய்வு கருத்தரங்கு கூட்டமாக இருக்கட்டும், உண்ணாவிரதமாக இருக்கட்டும், சங்கிலி தொடர்பு போராட்டமாக இருக்கட்டும், டெல்லி ஜந்தர் மறைக்கு வரைக்கும் வந்து நம்ம எண்ணற்ற போராட்டங்களை செய்தோம். நம்ம சமுதாய தலைவர்கள் வந்து அதற்காக வந்து ஏகப்பட்ட முன்னெடுப்புகளையும் அவர்களும் செய்தாங்க. ஆனால் இதற்கு இது வரைக்கும் வந்து எதுவுமே வந்து செவி கொடுத்து வந்து இந்த தமிழக அரசு வந்து செய்து கொடுக்கலை. ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய மணிமண்டபம் திறப்பு விழாவிலையாச்சும் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு வாக்கு ஒரு நிறைவேற்றுக்கான ஒரு சூழலை வந்து முதலமைச்சர் வந்து அந்த திறப்பு விழாவில் அறிவிப்பாங்க அப்படின்றதை வந்து அவளோட நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுவும் கூட அறிவிக்கலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இப்போ குறுகிய காலகட்டத்தில் வந்து வரப்போகின்றது. அரசுகளை வந்து ஆட்சியை வந்து இப்போ டிக்ளேர் பண்ணிட்டு இந்த தேர்தலில் வந்து களமாடுவதற்கு தயாராகிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து இந்த சமூகத்தை வந்து தள்ளப்பட்டு வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டு நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றாம மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு வந்து இன்னும் வந்து அப்படியே கிடப்புலேயே போட்டிருக்கிறாங்க. எந்த ஒரு இதுவும் வந்து ஒரு துளியளவு கூட முடியலை. இந்த ஆட்சியும் முடிய போகுது. நம்ம மக்களுடைய வாக்குகளை மட்டும் இலவசமாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும்தான் செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் வைக்கும் கோரிக்கைக்கும் போராட்டங்களுக்கும் ஒரு துளி அளவு கூட உணர்வு கிடையாத ஒரு சூழல் வந்து அரங்கேறி கொண்டிருக்கின்றது. நம்ம மக்களுடைய கோரிக்கை வந்து அரசியல் அதிகாரத்தின் மூலமாகத்தான் நம்ம வென்றெடுக்க முடியும். நமக்கான அரசியல் பார்வையோட நமக்கான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை வந்து அரசியல்வாதிகளும் இப்போ கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம சமுதாய தலைவர்களும் அதில் இணக்கமாக பேசி அதற்கான ஒரு சூழலை வழிவகுத்திருக்காங்க. அரசியல் அதிகாரமே நம் சமூகத்துடைய இந்த கோரிக்கைக்கு வெளியேற்றுவதற்கான இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழல் வந்து ஒரு உந்துகோலாக அமையும். கண்டிப்பாக மருதநலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நமக்கு அரசியல் அதிகாரத்தை வந்து கைப்பற்றணும். இந்த பட்டியலுக்குள்ளே இருப்பதனால நமக்கு எந்த விதமான ஒரு சலுகையும் எதுவுமே கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அது முடிஞ்சு போச்சு. பதினெட்டு சதவீதத்தில் மூணு சதவீதம் தனி இடஒதுக்கீடு கொடுத்து அந்த பதினஞ்சுலையும் ஏன்றது முன்னுரிமை கொடுத்து ஒன்றுமே இல்லை நிராயுத பாணி ஆக்கி இந்த சமூகத்தை வந்து வந்து சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லாமல் ஒரு தள்ளப்பட்டு எந்த அரசு உயர் வேலைகளுக்கோ இல்லை கல்வித்துறைகளுக்கோ இல்லை எந்த இதுகளுக்கோ போனாலும் ஒரு உயர் பதவிகளுக்கு கூட செல்ல முடியாத அளவுக்கும் வேலை வாய்ப்புகளை செல்ல முடியாத அளவுக்கு தான் இந்த சமூகத்தை வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எந்த விதமான ஒரு பயனுமே அதில் கிடையாது. இந்த அப்ளிகேஷன் இதுகள்டா அதற்கு வந்து ஃப்ரீயாக பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலான்றது இருக்கும். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. எல்லா சமூகத்துக்குமே ரிசர்வேஷன் இருக்குது. இன்னைக்கு இடபிள்யூஎஸ்க்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு. நீங்கள் எந்த கம்யூனிட்டிக்கு எடுத்துட்டாலும் அவங்கவுங்களுக்கான ரிசர்வேஷன் கொடுத்து தான் எல்லாருமே போகிறாங்க. அப்போ இந்த சமூகத்தில் மட்டும்தான் ரிசர்வேஷன் இருக்குது வைக்கிதுன்றது வந்து வெறும் கண்துடைப்பாக இந்த சமூகத்தை பாதாள படுகொலையில் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. பதினெட்டுல மூணு சதவீதம் தனி இடஒதுக்கீடு கொடுத்து இந்த பதினஞ்சுலையும் அவங்க முன்னுரிமை எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்போ மிச்சம் இருக்கிறது எப்படி இருக்குது? எழுபத்தி மூணு எழுபத்தாறு ஜாதியில மிச்சம் இருக்கிற ஜாதி புள்ள எழுபத்தி மூணு ஜாதிகள்ல என்ன ஒரு பயன் இருக்குது? இந்த தமிழர்கள் மக்களாகிய புள்ள மக்களை எல்லாம் ஏமாற்றி மற்றவர்களுக்கு தான் வந்து அது துணையா இருக்கிறது மாதிரி இந்த சமூகத்தை பூரா அசிங்கப்படுத்தணும், உளவியலா வந்து சிறுமைப்படுத்தணுன்ற ஒரு கண்ணோட்டத்திலேயே வந்து இது செய்து கொண்டிருக்கின்றாங்க. இதை இந்த மாய பிம்பத்தை உடைத்தெறியணும், பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றணும். அந்த பட்டியல் வெளியேற்றம் தான் எம் இனத்தினுடைய இந்த சமூகத்துடைய விடுதலையாக வந்து நம்ம பார்க்கப்படுறோம். இதை விட்டு நம்ம வெளியில போனா தான் அனைத்துமே நமக்கு வந்து சாத்தியக்கூறுகளாக அமையும் என்பதை என் அன்பான உறவுகள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அரசியல் அதிகாரம்தான் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கும் நம் சமுதாயத்திற்கும் ஒரு பாதுகாப்பை நிலைநாட்டும் என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு உறவுகளும் நம்ம அதற்கான முன்னெடுப்புகளை செய்து கொண்டு களமாட தயாராக வேண்டும் உறவுகளே. வணக்கம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.